அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நம்மை நமது காணொளியை பார்த்து தொடர்பு கொள்ளக்கூடிய பல அன்பர்கள் தாங்கள் தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்தும் முழு மனதோடும் ஆத்ம திருப்தியோடும் உழைத்தாலும் தாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் தங்களுக்கு உரிய மரியாதையோ அங்கீகாரமோ கிடைப்பதில்லை. தாங்கள் எவ்வளவு நல்ல முறையில் வேலை செய்தாலும் அதை பலர் பயன்படுத்தி கொண்டு அதனால் வரும் பலன்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கவும் செல்வாக்கு பெருகவும் எங்களுக்கு மை ஏதாவது தயார் செய்து தர முடியுமா என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட நமது அன்பர்களுக்கு பதிலளிக்கும் வகையிலும் இது போன்ற சந்தேகம் இருக்கக்கூடிய கேள்வி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு உங்கள் வேலை மற்றும் திறமைக்கு உண்டான அங்கீகாரம், செல்வாக்கு, பார்க்கக்கூடிய நபர்கள் மரியாதை தரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும் ரகசிய மூலிகையை பயன்படுத்தி உங்களுடைய ராசிக்கு உண்டான மூலிகையினுடைய சமூலத்தையும் பயன்படுத்தி தயார் செய்யப்படக்கூடிய மை நம்மிடம் கிடைக்கின்றது. அந்த மையினை வாங்கி நாம் சொல்லுகின்ற நாட்களில் சொல்லுகின்ற முறையில் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் போதும். அதிகபட்சமாக நீங்கள் இதுவரை என்ன கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தீர்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு மிக விரைவாக கிடைக்க இந்த மை உதவும். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக உங்களுடைய புகைப்படம் மற்றும் ராசி நட்சத்திரம் ஆகியவற்றை நமக்கு நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இதை அனுப்பிய பிறகு உங்களுக்கு உண்டான மை முறைப்படி அந்த மூலிகைகளுக்கு காப்பு கட்டி தயார் செய்து உங்களுடைய முகவரிக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் உங்களுக்கு செல்வாக்கு கிடைக்க வேண்டும், உங்களுடைய வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், பெயர் புகழ் பதவி எல்லாம் உங்களை தேடி வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த நல்வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நன்மைகளை உங்களுக்கு செய்யக்கூடிய மையானது மிகவும் குறைந்த கட்டணத்திலேயே தயார் செய்து தருகின்றோம். இதை நாம் சொல்லக்கூடிய முறையில் பயன்படுத்தினால் போதும், உங்களுக்கு நீங்கள் நினைத்த அனைத்தும் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். அங்கீகாரம், மரியாதை, பதவி உயர்வு, நினைத்தது நடப்பது ஆகிய அனைத்து நன்மையான செயல்களும் உங்களுக்கு விரைவாக நடப்பதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் நடந்தேறும். இந்த மை தயார் செய்ய பயன்படுத்தக்கூடிய மூலிகையானது ஒவ்வொரு நபரினுடைய ராசி நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து தனித்தனியாக மாறுபடும். இதில் சேர்க்கக்கூடிய முக்கியமான மூலிகை ஒன்று மட்டுமே. அதனுடன் உங்களுடைய பெயர், ராசி நட்சத்திரம் ஆகியவற்றுக்கு உண்டான மூலிகைகளையும் முறைப்படி காப்பு கட்டி அவற்றின் முழு சமூலத்தையும் பயன்படுத்தி இந்த மையானது தயார் செய்து அனுப்பப்படுகின்றது. எனவே தேவைப்படும் நபர்கள் நாம் மேலே குறிப்பிட்டது போல உங்களுடைய புகைப்படம், பெயர், ராசி, நட்சத்திரம் ஆகியவற்றை அனுப்பி இந்த மை தயார் செய்வதற்கு உண்டான கட்டணத்தையும் செலுத்தி உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.